Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் pudalangai vidhayal எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சூடான சாதத்து கூட கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லைனா இதே ரெசிபியை இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு இந்த சைஸில் இருக்கக்கூடிய புடலங்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அது மேலே அந்த சாம்பல் நிறம் மாதிரி இருக்கும்ல, அதை வந்து நீக்கிடுங்க. நீக்கிட்டு மறுபடியும் ஒரு முறை வாஷ் பண்ணிடுங்க. உள்ளே வந்து புடலங்காயை ரெண்டாக கட் பண்ணிட்டு உள்ளே அந்த விதை இருக்குல்ல, அந்த விதையை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம ரெசிபியே பண்ண போகிறோம். அந்த விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முத்தனதாக இருக்கக்கூடாது. கையால் இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வந்து உடையணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். புடலங்காய் விதை வந்து சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. இப்போ உள்ளே இருக்கிறது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் கூடவே ஒரு புடலங்காயில் அந்த பாதி புடலங்காயை சேர்த்து போட போகிறேன். துவையல் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் வெறும் விதை மட்டுமே பயன்படுத்தி செய்யலாம். வெறும் விதை மட்டுமே பயன்படுத்தி செய்யறது தான் வந்து pudalangai vidhaiyal அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்படி தான் செய்வேன், இதுவும் நல்லாயிருக்கும். மிச்ச புடலங்காயை வந்து நீங்கள் கூட்டு அந்த மாதிரி கூட செய்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, உளுந்து பொன்னிறமாக சிவந்து வரும்போது ஒரு ஆறு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி ஒரு முறை கலந்து விட்டுட்டு அந்த புடலங்காய் விதையை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த புடலங்காயும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, உப்பு வந்து பார்த்து குறைவாக சேர்த்துக்கோங்க. கூடவே பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. அந்த தண்ணி எல்லாமே வற்றி வரட்டும். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு அளவுக்கு புளி, கூடவே அரை கப் தேங்காய் துருகல் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், pudalangai vidhaiyal ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்கக்கூடிய சாதத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா தேவாமிர்தமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து புடலங்காயில் தான் செஞ்சுருக்கோன்றது கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூடலாம் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பர்சனலாக நான் ட்ரை பண்ணுற மெத்தடு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.